அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. நீங்கள் எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடையும் நலமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடையும் நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பீஃப் கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லித்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். இதுக்கு நான் ஒரு கிலோவுக்கு இறைச்சி வாங்கி எடுத்துக்கொண்டேன். அதை இதை மாதிரி மீடியம் சைஸான பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அதோட இறைச்சி நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு மூணு முறை மஞ்சள் போட்டு கழுகி எடுத்துக்கொள்வது நல்லது. அதோட இந்த இறைச்சி சமைக்கிறதுக்காக வேண்டி நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கொண்டேன். ஒன்று கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது, ஒன்று மீடியம் சைஸில் இருக்குது. நீங்கள் ரெண்டுமே பெரிய சைஸில் எடுக்கிறனாலும் எடுக்கலாம், அல்லது மீடியம் சைஸாக இருந்தால் கூட ஓகே. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக வெங்காயம் சேர்த்தினா எங்களுக்கு கிரேவி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். வெங்காயம் எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, அதையும் பாருங்கள் நான் எப்படி வெட்டுறனோ அதை மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. தக்காளியையும் நாங்கள் சின்ன சின்னதாக வெட்டி போட்டால் அதை எண்ணெயில் போட்டு வதக்குற டைமில் குயிக்காகவே வதங்கிரும். அதால் எங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாகவே வெட்டி போட்டுக்கொள்வது நல்லது. நான் தக்காளியையும் கறி மிளகாயையும் வெட்டிட்டு ப்ரெஷர் குக்கரில் தான் நான் சமைக்க போகிறேன். அதுக்காக வேண்டி ப்ரெஷர் குக்கரை தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா சூடு பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி கொண்டேன். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதை மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதோட வாசனைக்காக வேண்டி கொஞ்சம் ரம்பையும் சேர்த்தி கொண்டேன். அதோட கருவேப்பிலையும் சேர்த்தி கொண்டேன். அதோட கராம்பும் ரெண்டு சேர்த்தி கொண்டேன். கராம்பு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்தி கொள்ளுங்க. அதோட வாசனைக்காக வேண்டி ஏலக்காவும் சேர்த்தி கொண்டேன். கருவாப்பட்டையும் சேர்த்தி கொண்டேன். பிறகு இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் பிரட்டி எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். வாசம் நல்லா கம கமன்ட்டு இருக்கும். கருவேப்பிலை, ரம்பை, ஏலக்காய், கருவாப்பட்டை எல்லாம் சேர்ந்த வாசனை ரொம்பவே தூக்கலாக இருக்கும். பாருங்கள், இதை இதை மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்தி கொண்டேன். அதோட ரெண்டு கரண்டிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சது சேர்த்தி கொண்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்கள் சேர்த்துற டைமில் எப்போவும் எங்களோட இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு தான் சேர்த்தி கொள்ள வேணும். ஸ்டார்டிங்லேயே நாங்கள் சேர்த்தினா எங்களோட சட்டி அடி பிடிக்க தொடங்கும். அதால் நாங்கள் வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு சேர்த்தி கொள்வது தான் நல்லது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் சட்டியை நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டு கொண்டிருக்க வேணும். நான் நல்லா இதெல்லாம் வதக்கி எடுத்ததுக்கு பிறகு கட் பண்ணி வச்ச தக்காளியையும் சேர்த்தி கொண்டேன். இப்போ நாங்கள் இதை தக்காளி நல்லா வதங்கி கரைஞ்சி இந்த வெங்காயத்தோடு சேருத அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு வேணும்னா உப்பு முன்னாடி கூட கொஞ்சம் லைட்டாக வதக்குற டைம்லேயே சேர்த்திக்கொள்ளலும். அதுக்கு பிறகு ஒரு கரண்டி மிளகு, மூணு கரண்டி மிளகாய்த்தூள், அதோடு ஒரு கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு ஒரு மூணு கரண்டிக்கு சரக்குத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன், அதாவது கறி பவுடர்.
எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். சட்டியில் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அடியில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதை தீய விடாமல் நாங்கள் எங்களால் முடியுமான வரைக்கும் நல்லா கரண்டியால் கிளறி எடுத்து விட வேணும். பாருங்கள், இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு நான் இதுக்கு ரெண்டு கரண்டிக்கு தயிர் சேர்த்திக்கொள்கிறேன். தயிரையும் சேர்த்து இதை மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட வேணும். பாருங்கள், அடியில் அடி பிடிச்சிருக்கு. அதெல்லாம் இதை மாதிரி கரண்டியால் நல்லா கிளறி விட்டு விட்டு எடுத்து விட வேணும். வெங்காயம் வதக்குற டைம்லேயே நான் இதுக்கு ஓரளவுக்கு உப்பு சேர்த்திக்கொண்டேன். அதோட எங்களோட இறைச்சிக்கும் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொண்டேன். ஸோ இப்போ நாங்கள் இதை சட்டியில் போட்டு இறைச்சிலையெல்லாம் இந்த மசாலா தூள் அதோட வெங்காயம் எல்லாம் படுகிற மாதிரி இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இதை மாதிரி இறைச்சி எல்லா பகுதிகளுக்குமே படுகிற மாதிரி நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களோட இறைச்சி வந்து வேக வைக்கிற டைமில் நல்லா வெந்து மசாலாவெல்லாம் பிடிச்சி ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். ஸோ இப்போ நான் ப்ரெஷர் குக்கரை மூடாமல் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே இறைச்சி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இறைச்சி கொதிக்கிற டைமில் உப்பு காரம் எல்லாம் பார்த்தா தான் கணக்காக இருக்கும். உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்தேன்னு சொன்னால் எங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கொள்ளலும். நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நான் உப்பு காரம் எல்லாம் சேர்த்து ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வாரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், எங்களுடைய இறைச்சி சூப்பராக கலர்ஃபுல்லாக அதே நேரம் ரொம்பவே வாசமாக ரொம்பவே டேஸ்ட்டாக வெந்து வந்திருக்குது. இதை நாங்கள் இதை மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கள், இப்போ நான் ஒரு இறைச்சி துண்டை பிச்சு காட்டுறேன். அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கே விளங்கும். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரொம்பவே சாஃப்டாக சொல்லுவாங்களே பூ போலன்னு சொல்லி அதே மாதிரி வெந்து வந்திருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.